எபேசியர்ல ஒரு அற்புதமான வார்த்தை இருக்கிறது. இந்த எபேசியர் 5ஆம் அதிகாரத்துல பாருங்க, வேர்ஸ் 16, 16வது வசனம், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை என்ன செய்யுங்க, பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? இதனுடைய ஆங்கில பதிப்பு எப்படி இருக்கு தெரியுங்களா? ரிடீம் your time இருக்கா? அப்படி இருக்கா? ரிடீம். அந்த ரிடீம் அப்படின்னா என்ன அர்த்தங்க? மீட்டுக் கொள்ளுதல்னு அர்த்தம். அந்த ஆங்கில வார்த்தைக்கு அர்த்தம் என்ன செய்தல்? மீட்டுக் கொள்ளுதல். உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். உங்க ஒய்ஃப் நகையெல்லாம் இப்ப எங்க இருக்கு? ஆமா பிரதர், நாங்க வீட்டில் வச்சிருந்தா தொலைச்சி போடுவோம் அப்படின்னு சொல்லி பத்திரமா என்ன பண்ணியிருக்கிறோம்? பேங்க்ல அடகு வச்சிருக்கிறோம். மனைவிகளே தெரிந்து கொள்ளுங்கள், உங்க நகை காணா போயிருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உங்கள் கணவர்கள் அதை பத்திரமாக எங்க வச்சிருக்கிறாங்க? அடகு கடையில் வைத்திருக்கிறார்கள். ஒரு சிலர் இப்படி அடகு கடையில வச்சா வருத்தப்படுவீங்க பாத்தீங்களா? அதனாலதான் உங்களுக்கு நகையே வாங்கி தராமல் சில பேர் நாங்க இருக்கிறோம். ஆக மொத்தத்துல எல்லாமே யாருக்காக இருக்கிறோம்? உங்களுக்காக தான். இந்த அடகு வைக்கப்பட்ட அந்த நகையை மீட்டுக் கொள்ளணும்னு சொன்னா நான் ஒன்றை செலுத்த வேண்டி இருக்கிறது. ஒரு பணத்தை செலுத்தி அதை என்ன செய்ய வேண்டியிருக்கிறது? ரிடீம், அதை மீட்டுக் கொள்ள வேண்டியதா இருக்கிறது. The same word, அதே வார்த்தை தான் இங்கு பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழ் அதை எப்படி மொழிபெயர்த்திருக்கிறாங்கன்னா, காலத்தை என்ன செய்யுங்க, பிரயோஜனப்படுத்துங்கள் அப்படின்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க. ஆனா ஆங்கிலத்துல ரிடீம் your time என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நேரத்தை என்ன செய்யுங்க, வாங்குங்கள்னு அர்த்தம். நேரத்தை வாங்குங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கிறது அர்த்தம். அதை தப்பா புரிஞ்சுக்க கூடாது. டேஸ், அந்த நாள் நமக்கு ஈவில் அல்ல. ஒரு நாள் நமக்கு என்னவாய் மாறாது, பாவமோ அதுல ஏதோ பிரச்சனை இல்லை. எப்ப வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கும் என்பதற்காக அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நாட்கள் பொல்லாதவைகளா இருக்கிறது என்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. எனி டைம் என்ன வேணாலும் நடக்கும். இன்றைக்கு நாம் பேசிக் கொண்டிருக்கிற நம்மளுடைய வாழ்க்கையில என்ன வேணாலும் நடக்கும். யாரும் விதிவிலக்கல்ல. இது கர்த்தருடைய பிள்ளை, கர்த்தர் அல்லாத பிள்ளை, எதுவுமே நாம சொல்ல முடியாது. எப்ப வேண்டுமானாலும் நாம் இந்த உலகத்தை விட்டு கடந்து போக முடியும். எச்சரிக்கை பிரியமானவர்களே. So redeem your time. எப்படி நீங்கள் நேரத்தை என்ன செய்யுங்க, வாங்குங்க. நேரத்தை செலவழிப்பது என்றால் என்ன, நேரத்தை வாங்குறது அப்படின்னா என்ன? ஒரு விஷயத்தை செலவழித்தல், ஒரு விஷயத்தை நீங்க என்ன செய்யறது, வாங்குதல். நல்லா தெரிஞ்சுக்குங்க, பிச்சைக்காரனுக்கும் சரி பில்கேட்ஸுக்கும் சரி 24 மணி நேரம் தான், எந்த மாற்றமும் இல்லை. படிக்கக்கூடிய பிள்ளைகளே, உங்க ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறவங்களுக்கும் சரி, 0 வாங்குறவங்களுக்கும் சரி, அதே 24 ஹவர்ஸ் தான்.
அப்ப என்ன செய்திருக்கிறாங்க? ஒரு பிள்ளை ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்குன்னா அது என்ன பண்ணி இருக்குன்னா, அது நேரத்தை வாங்கி இருக்கிறது. அது நேரத்தை கண்டுபிடிச்சிருக்கு. எந்தெந்த இடத்துல நான் நேரத்தை செலவிட்டால் நான் அதை ப்ரொடக்டிவிட்டியா மாற்ற முடியும். அதை தான் தமிழ்ல மொழிபெயர்த்திருக்கிறார்கள். பிரயோஜனமா எப்படி மாற்ற முடியும் என்று நீங்கள் யோசித்தால் நீங்கள் நேரத்தை வாங்க ஆரம்பித்து விடுவீர்கள். நேரத்தை நீங்க என்ன செய்ய மாட்டீங்க? விற்க மாட்டீங்க. நேரத்தை எப்படி விற்கிறது? வேறொருத்தருக்காக அந்த நேரத்தை நீங்க செயல்படுத்துவது தான் அதுக்கு பேர் என்னது? விற்குதல். இன்னைக்கு நீங்க வேலை செய்யறீங்க, யாரோ ஒருத்தருக்காக தான் வேலை செய்கிறீர்கள். நீங்க பிசினஸ் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு வகையில யாருக்கோ நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க, அதன் மூலமாய் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதன் மூலமாக தான் வருமானம் வரும். நீங்கள் நேரத்தை என்ன செய்றீங்கன்னா விற்று கொண்டிருக்கிறீர்கள். Nothing wrong in that. ஏன்னா அதன் மூலமா என்ன வருகிறது? வருமானம் வருகிறது. காலையில 8 மணிக்கு வேலைக்கு போறீங்க, ஈவினிங் 6 o'clock நீங்க வந்துடுறீங்க பாத்தீங்களா? அதன் மூலமா தான் உங்க குடும்பத்துல சாப்பாடு கிடைக்கிறது. அந்த நேரத்தை நாம விற்றுத்தான் ஆக வேண்டும், வேற வழி இல்லை. தேவன் உங்களுக்கு கொடுத்த 24 மணி நேரத்துல 10 மணி நேரத்தை நீங்கள் சாப்பிடுவதற்காக என்ன செஞ்சிருக்கிறீங்க? விற்று இருக்கிறீர்கள். மீதி இருக்கிற நேரம் இருக்கிறது, இதை என்ன செய்ய போறீங்க? இதை என்ன செய்யலாம்னா, ப்ரொடக்டிவிட்டியே இல்லாம நீங்க இன்னொருத்தருக்கு இனாமா கொடுக்கலாம். இந்தாப்பா, இந்த 1 மணி நேரம் இருக்கிறது, இதை நீ வச்சுக்க. எப்படி வச்சுக்கிறது? ஏதாவது செல்போனில் 24 ஹவர்ஸ் தேவையில்லாமல் எதையாவது ஒன்று என்ன பண்ணிட்டு இருக்கிறது, அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால உங்க லைஃப்ல ஏதாவது மாற்றம் வருதான்னு கேட்டால் மாற்றம் இல்லை. ஏதாவது நீங்க கற்றுக்கொண்டீங்களா? ஒன்றும் கிடையாது, எதுவுமே இல்லை. அந்த நேரத்திற்கு கொஞ்சம் அந்த மூளை வந்து சந்தோஷமா இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, நான் ஒரு 2 மணி நேரம் சும்மா வச்சிருக்கிறேன், இதை நீ வச்சுக்கப்பா அப்படின்னு சொல்லி நீங்க என்ன பண்றீங்க, யாரோ ஒருத்தருக்கு கொடுத்துட்டீங்க. இனாமாக உங்களுடைய நேரத்தை கொடுக்குறீங்க. வேதம் என்ன சொல்லுது தெரியுங்களா? ரிடீம் it, உங்கள் நேரத்தை மீட்டுக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறது. ஃபர்ஸ்ட் இந்த வருஷத்துல ஒரு முடிவு செய்யுங்க. You don't have time.
எனக்கு அன்பானவர்களே, theos gospel hall ஊழியத்தை பற்றி நீங்கள் அறிந்திருக்க முடியும், சரிங்களா? theos gospel hall ஊழியங்கள் கிட்டத்தட்ட 3 இடங்களிலே நடந்து வருகிறது. ஒன்று திருப்பூர், அடுத்து கோயம்புத்தூர், இன்னொன்று கன்னியாகுமரி. கடந்த ஆகஸ்ட் 15 தான் கன்னியாகுமரியில் இந்த ஒரு சிறிய கூடுகையை நாங்கள் ஆரம்பித்தோம். அங்கு காலையிலே 7:30 மணி அளவிலே கூடுகை நடந்து வருகிறது. கோயம்புத்தூரில் Ukkadam அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லே அந்த பக்கத்தில் இருக்கிற செபஸ்டியன் அந்த ரோமன் கேத்தலிக் சர்ச் பக்கத்தில் இருக்கிற பில்டிங்கில் தான் நாங்கள் கூடி வருகிறோம். 10:30 மணிக்கு ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. திருப்பூரில் பெரியார் காலனியில் 7:30 மணிக்கு காலையில் ஒர்ஷிப் ஆரம்பிக்குது. ஒருவேளை நீங்கள் எங்கேயுமே போகாத ஒரு நபராக இருப்பீங்கன்னு சொன்னால் எங்களோடு கூட சேர்ந்து தேவனுடைய வார்த்தையை கற்றுக்கொள்ள முடியும். இந்த இடத்திற்கு நாங்கள் எப்படி வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வீடியோவில் உங்களுக்கு தெரியக்கூடியதான இந்த ஒரு QR code, இதை நீங்கள் ஸ்கேன் பண்ணாலே எங்களுடைய அந்த ஆராதனை லொக்கேஷன் உங்களுக்கு வந்துவிடும். ஆட்டோமேட்டிக்காக மேப் வந்து ஓப்பன் ஆயிரும். அதில் நீங்கள் தாராளமாக நீங்கள் அங்கு எங்களோடு வந்து கர்த்தரை கற்றுக்கொள்ள முடியும், ஆராதிக்க முடியும். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து எங்களுடைய ஊழியங்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். Thank you. God bless.